ஹாய், நம்ம வந்து இன்றைக்கி இட்லி உப்புமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கருவேப்பிலை, ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு பல் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி சிறிது. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு சிறிது, ரெண்டு லவங்கம், பட்டை சின்னதாக ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன், மஞ்சள் தூள் சிறிது, காரத்திற்கு ஏற்ப தனி மிளகாய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிஞ்சு சுகர் எடுத்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதிகம் வேண்டாம், கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஹாய், நம்ம வந்து இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்குறோம். இட்லி உப்புமா வந்து சாஃப்டாக வரதுக்காக இதை செய்ய போகிறோம். நம்ம என்ன செய்கிறோன்னு பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சூடான தண்ணியில் வந்து நம்ம இட்லியை போட்டு எடுத்துக்கலாம். நல்லா முழுகட்டும். நல்லா ஊற்றி விட்றதுக்கு சாஃப்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு ஊற்றிக்கலாம். இதே மாதிரி தேவையான இட்லிங்களை நம்ம போட்டு எடுத்துக்கலாம் ஹாட் வாட்டரில். இப்போ நம்ம இதை வந்து எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தூளாக ஊற்றி விட்டுக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எப்படி தூள் தூளாக ஊற்றி வச்சுருக்கிற பாருங்கள். இட்லி ரெடி ஆயிடுச்சு, உதுத்து ஆறிடுச்சு நல்லா. இப்போ நம்ம இதை வந்து தாளிச்சிக்கலாம். வானொலியில் ஆயில் சூடாகிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பட்டை லவங்கத்தை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கடுகு ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா செவந்து பொரிஞ்சு வரட்டும். இந்த சமயத்தில் இஞ்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே பூண்டையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். சுருண்டு வர வரைக்கும் வணங்கணும்.
சமயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லாதனால நான் இந்த சமயத்தில் சேர்த்துக்கிறேன். ஆனியன்லேயும் சேர்த்து கரைஞ்சிரும். வதங்கிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் மஞ்சள் தூள் சிறிது சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து கொடுங்க பச்சை வாசம் போகிற வரைக்கும். இப்போ சுகர் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக போதும், ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஆறின உதுத்து வச்சுருக்கிற உப்புமாவை சேர்த்துக்கலாம், இட்லியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கலர்ஃபுல்லான இட்லி உப்புமா ரெடி ஆயிரும். இட்லி சேர்த்தாச்சு, நல்லா கலந்து கொடுக்கலாம். ஃபோன் வர கையில் பிடிச்சிருக்கிறதுனால கலர முடியலைங்க, நான் வச்சுட்டு இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். கலர்ஃபுல்லான இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் சூப்பராக உதிரி உதிரி ஆயிரும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Thank you to all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.